கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட அதிகாலையில் தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். இந்த தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். யாவரும் கேட்டு அதிகாலை ஜெபம் மிகவும் நல்லது. அதை அதன்படி நாம் ஆண்டவரை தேடும்போது கண்டடைவோம். கடந்த வாரத்திலே இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை நாம் தியானித்தோம். அவர் மரித்து அப்படியே போகவில்லை, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் வரப்போகிறார். ரெண்டாவது வருகை ஒன்று இருக்கிறது. அதிலே தேவனுடைய ஜனங்களை, பரிசுத்தவான்களை, அவரோ அவருக்கு பிரியமானவர்களை, அவருடைய பாதைகளிலே நடந்தவர்களை எடுத்து செல்ல வரப்போகிறார். நாம் அதற்குள்ளாக ஆயத்தமாக வேண்டும். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பல பாடுகள் பட்டு பிதாவின் சித்தம் நிறைவேற்ற அவர் சிலுவையின் மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்று நம் மத்தியிலே உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதை முதல் முதல் தரிசனமானது மகதலேனா மரியாள் முதல் முதல் தரிசனமானார். வேதத்திலே சொல்லப்படுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடமிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார்.
என்று பார்க்கிறோம். அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவரிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த மகதலேனா மரியாள் எப்போது விடியும், எப்போது அந்த மூன்றாம் நாள் அதிகாலை எப்போது வரும் என்று அவ வாஞ்சியோடு இருந்தனால தான் பாருங்க. ஏற்கனவே இயேசு கிறிஸ்து மூலமாய் அவங்க வந்து அற்புதத்தை கண்டவங்க. ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தார் இந்த மக மகதலேனா மரியாளுக்கு. ஆகையினால அவங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு அன்பு இருந்திருக்கும். இவ்வளோ பெரிய நிலையிலிருந்து, மோசமான நிலையிலிருந்து, பிசாசின் அந்தகார பிடியிலிருந்து என்னை விடுவித்த இயேசு நாதரை நான் தொடர்ந்து செல்லுவேன், என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும். பாருங்க, அதிகாலையில் எழும்பி அந்த கல்லறை அந்த கல்லறை இடத்துல போகிறான். அங்கே போகும்போது யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த சீல் போடப்பட்டிருக்கிறது, யாரும் அந்த கல்லை உருட்ட முடியாது. ஆனால் அந்த கல் நீக்கப்பட்டிருக்கிறது. போய் பார்க்குறாங்க, அங்கே க அங்கே இயேசு இல்லை. ரெண்டு தூதர்கள் சொல்கிறாங்க, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று. அந்த உயிர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நற்செய்தியை அவங்க வந்து அடக்கி கொண்டிருக்க முடியலை. உடனே அவர்களோடு இருந்த அத்தனை பேருக்கும் போய் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். பேதுரு அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவசர அவசரமாக ஓடி போய் பார்க்குறாரு பாருங்க. ஆனால் இந்த அருமையான சகோதரி அதை மறைத்து வைக்கல, மறைத்து வக் வைக்கல, மற்றவர்களுக்கு அறிவித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அன்பானவர்களே, நாம் அடைந்த சந்தோஷம், நாம் பெற்றுக்கொண்ட இன்பம், நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு நாம் என்ன செய்யக்கூடாது? தடையாக இருக்கக்கூடாது, சொல்லாமல் இருக்கக்கூடாது. நான் கண்ட இன்பத்தை, இயேசுவில் கண்ட இன்பத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் கிடைத்த ரட்சிப்பை, அந்த ரட்சிப்பின் நிறைவை நான் மற்றவர்களுக்கு சொல்லும்போது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக காணப்படும்.
அது மட்டும் இல்லை அன்பானவர்களே, இந்த மகதலேனா மரியாள் இன்னும் சில சகோதரிகள் இணைந்து தான் அந்த கல்லறை பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அவங்க போன நேரம் எப்படி? அதிகாலை நேரம். அதிகாலை நேரம். காலை தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதிகாலையில் தேடும்போது அது நல்ல ஒரு ஆசீர்வாதம். இனி படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் பாருங்க, அதிகாலையில் எழும்பி பழகி பாருங்க. காலையில் அஞ்சு மணிக்கே எழும்பி அப்படியே கொஞ்சம் வேதத்தை வாசித்து ஜெபித்து நீங்கள் படி படிப்பதற்கு அமர் அமர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஞானத்தை ஆண்டவர் தருவார், தெளிவை தருவார், ஞாபக சக்தியை தருவார். அதிகாலை ஜபந்தான் மிகச்சிறந்த ஜபம். ஆறு மணி தாண்டிட்டுன்னு வைங்களாம், ஒவ்வொரு ஒவ்வொரு பேராக வருவாங்க. பால்காரங்க வருவாங்க, இன்னும் மீன் விற்கிறவங்க வருவாங்க, காய்கறி விற்கிறவங்க வருவாங்க. அடுத்து நம்ம பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவதுக்கு சமையல் காரியத்துக்கு ஈடுபட வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம ஜெபம் வந்து ஒரு நல்ல ஜெப ஒரு ஒரு பர்ஃபெக்ட் ஒரு ஒரு பூரணமான ஒரு ஜெபமாக இருக்காது. அதிகாலையில் யாரும் நமக்கு தொந்தரவு தர மாட்டாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம தேவனோடு பேசும்போது அது மிகுந்த ஆசீர்வாதம். சரீரத்துக்கு சுகமும் கூட. மங்கு மங்குன்னு எட்டு மணி வரை தூங்கிக்கிட்டு வேலை செய்கிறதுல என்ன இருக்குது? ஒரு முறை நான் பாம்பேயில் வேலை செய் நான் ஊழியம் செய்யும்போது ஒரு குடும்பத்தில் நான் போயிருந்தேன். அந்த சகோதரி சொன்னாங்க, நான் பைபிள் படித்து நான் ஜெபிக்காமல் நான் கிச்சனில் போய் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் ஏழு மணிக்கு எழும்பி அவள் பைபிள் படித்து ஜெபம் பண்ணுவாள், எனக்கு எட்டு மணிக்குள்ளால வேலைக்கு போகணும். அவள் சொல்கிறா, நான் பைபிள் படிக்காமல் ஜெபிக்காமல் நான் கிச்சனில் போய் செய்ய மாட்டேன், அவருக்கு சாப்பாடு கிடைக்காது. அப்போ நான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் எழும்பிங்க, சீக்கிரம் அஞ்சு மணிக்கே எழும்பி பைபிள் படித்து ஜெபம் பண்ணி கணவருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும் இல்லையா? அது செய்ய மா செய்யலை. அது பைபிள் படிக்காமல் ஜெபிக்காமல் ஏழு மணி வரை தூங்கிட்டு அப்புறம் கணவரை அனுப்ப வேண்டாமா, பிள்ளைகளுக்கு ரெடி பண்ண வேண்டாமா? அந்த விதமான ஒரு அறிவீனமான நிலைமை.
காலையிலே எழும்பணும். எழும்பி பைபிள் படித்து ஜெபி ஜெபித்து விட்டு கணவருக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செய்யும்போது அது சட்டுன்னு ஈஸியாக வேலை முடியும். நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதிகாலையில் எழும்புறது நம்ம உடம்புக்கு சுகமும் வேறு. உடனே எழும்பின உடனே கட்டிலேருந்து எழும்பி ஒரு சேரில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணாலே சில நேரம் நமக்கு அசரீதியாக தூக்கம் வந்துடும். அதனால் உடனே உட்காரக்கூடாது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நடந்து நடந்து அப்படியே உடம்ப நெளிச்சு அப்படியே ஸ்தோத்திரம் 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 அப்படின்னு நம்ம கொஞ்சம் நடந்துகிட்டே இருங்க பாருங்க. அப்போ இந்த இரத்த ஓட்டம் எல்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். அப்புறம் போய் உட்கார்ந்தோன்னா நம்ம பாடலாம், எழுதலாம், ஜெபிக்கலாம், எல்லா வேலையும் செய்யறதுக்கு நல்லா இருக்கும். சிலர் எழும்புனவுடன் முகத்தை கழுவிட்டு போய் உட்காருவாங்க, அதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சில சில நேரம் எழும்புன உடனே சேரில் போய் உட்கார்ந்தா தூக்கம் வந்துடும். முன்னாலெல்லாம் நான் இந்த வயோதிப நேரத்தில் கொஞ்சம் அப்படியே உட்கார்ந்த உடனே கொஞ்சம் தூக்கம் வரும். முன்னால் உள்ள நாட்கள் அப்படி எழும்பினாலும் உட்கார்ந்தாலும் தூக்கம் வராது. அன்பானவர்களே, எது நல்லா இருக்குமோ அப்படி செய்ய வேண்டியதுதான். ஆனால் அதிகாலை ஜெபம் அது விசேஷித்தது. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, சங்கீதம் ஐம்பத்தி ஏழு எட்டில், என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். அதிகாலையில் விழிக்க விழித்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு பழக்கம் நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். அன்பானவர்களே, கிருபைன்னு சொல்லும்போது தகுதி இல்லாதவனுக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம். அந்த கிருபையை அதிகாலையில் என்ன செய்ய வேண்டுமாம்? கேட்க பண்ணும். அதிகாலையில் அந்த கிருபையை நம்ம அதிகம் அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடியும். அதிகாலையில் ஜெபிக்கும்போது ஆவியானவர் தெளிவாக நம்மோடு பேசுவார், நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். அது ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். இனி இயேசு கூட அவர் வாழ்ந்த கால மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில், அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
பாருங்க, ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு ஆண்டவருக்கு ஜெபம் வேணுமா? அவர் ஏன் ஜெபிக்கணும்? அவர் தானே அகிலத்தை உண்டாக்கின தேவன். இயேசு கிறிஸ்துக்கு அப்படி ஒரு ஜெபம் தேவையா? அவர் பிறந்து பிதாவின் சித்தம் நிறைவேற்ற வேண்டுமே, அதற்காக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் என்ன செய்கிறார்? தனிமையான ஒரு இடத்திலே ஜெபம் பண்ணினார், அதிகாலையிலேயே ஜெபம் பண்ணினார், வனாந்திரமான ஒரு இடத்திலே போய் ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். இதில் பார்க்கிறோம், அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் தனியாக ஓரிடத்துல போய் பிதாவோடு வேண்டிக் கொண்டிருப்பார். ஒவ்வொரு நாளும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமே. பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னையே பூரணமாக அர்ப்பணித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இவ்வளவு பெரிய மகத்துவமான ரட்சிப்பு எந்த ஒரு மனிதனாலும் தர முடியாது. ஒரு அன்பு கூட, நாம் நினைக்கிற ஒரு பூரணமான ஒரு அன்பு கூட ஒரு மனைவியிடத்துலையும் பார்க்க முடியாது, ஒரு கணவனிடத்துலையும் பார்க்க முடியாது. மேலான அன்புள்ள ஒரு தேவன், உன்னதமான தேவன், ஆச்சரியமான தேவன், அற்புதமான தேவன், நம்மை கரம் பிடித்து நடத்துகிற ஒரு தேவன், அவருக்கு கையில் நம்ம இருக்கோம். எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க. எத்தனை கோடி ஜனங்களுக்கு இந்த ஆச்சரியமான ரட்சிப்பு கிடைக்கல, அவங்க கண்கள் திறக்கப்படலை, அவங்க இருதயம் கல்லாக இருக்கிறது. ஆனால் தகுதி இல்லாத நமக்கு தேவன் இந்த ரட்சிப்பை காணும்படியான ஒரு பாக்கியத்தை தந்தாரே. ஹல்லேலூயா! எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் பாருங்க. நாமும் கூட இன்னும் பிதாவின் சித்தம் நிறைவேற்ற ஏசப்பாவுடைய விருப்பத்தின்படி நடக்க வேண்டும் என்றால் அதிகாலையில் நம்ம எழுந்து கொஞ்சம் அப்படியே வேணாம் நடந்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டே நடந்து பின்பு ஒரு இடத்துல உட்கார்ந்து வேதத்தை ஆராய்ந்து படித்து ஜெபிக்கும்போது அது நமக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். அல்லேலூயா! நல்ல ஒரு சுகத்தை தரும், நல்ல ஒரு ஞானத்தை தரும், விவேகத்தை தரும். இந்த நாளிலும் கூட அந்த மகதலேனா மரியாளை பற்றி நாம் பார்த்தோம் என்றால், தான் கண்ட அந்த ஆச்சரியமான நிகழ்வை மற்றவர்களுக்கு சொல்லி சொல்கிறதை நாம் பார்க்கிறோம்.
தன்னோடு இருந்தவர்களுக்கு, அழுது கொண்டு இருந்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை பற்றி மகதலேனா மரியாள் அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இது மாதிரி ரெண்டு ராஜாக்களில் ஏழாம் அதிகாரம் சமாரியாவில் பெரிய கொடிய பஞ்சம் உண்டாயி. கொடிய பஞ்சம். ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பஞ்சமான சூழ்நிலை. அந்த நேரத்தில் அந்த சமாரியா சீரியருடைய இராணுவத்தினாலே முற்றுகை போடப்பட்டுள்ளது. ஒலிமுக வாசலிலே நாலு குஷ்டரோகிகள் இருக்கிறாங்க. இப்போ பஞ்சமும் பசியும் கூட இந்த குஷ்டரோகிகளுக்கு அவங்க பாளையத்துக்கு புறம்பே இருக்க வேண்டியவங்க. இப்போ இவங்க வந்து ஒலிமுக வாசல்ல உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சமாரியாவுக்குள்ளே நம்ம போகலாம், போனால் நம்மளை உயிரோட வைக்க மாட்டாங்க. நம்ம நாலு பேரும் குஷ்டரோகிகள், எல்லாருமே நம்மளை பார்த்தா அருவருப்பாக நினைப்பாங்க. இந்த சூழ்நிலையில் சமாரியாவுக்குள்ளே நம்ம போக முடியாதே. சரி, அப்போ சீரியாவுக்குள்ளால போவோம், சீரிய இராணுவத்துக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செத்தா சாவோம், பிழைத்தால் பிழைப்போம். நம்ம தான் ஒரு எல்லாராலும் அருவருக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்க தானே. நம்ம வாழ்ந்தா என்ன, இறந்தா என்ன? தைரியமாக சீரிய இராணுவத்துக்குள்ளே போகிறாங்க. அங்கே போகிற நேரம் அந்த கூடாரங்களில் ஒருத்தரையுமே காணோம். ஏன்னா சீரியருக்கு குதிரை அந்த நடக்கிற சத்தம் கேட்டு அவங்க நினச்சிட்டாங்க, இரவோடு இரவாட்டு சமாரியர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, நம்மளை சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம கூட யுத்தத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி பயந்து அவங்க தங்கள் தங்கள் பொருட்களையும் கூடாரங்களையும் விட்டுட்டு ஓடி இருக்காங்க. குதிரை ரதங்களுடைய சத்தம் கேட்டு பயந்து ஓடி இருக்காங்க. இந்த நாலு குஷ்டரோகிகளும் ஒரு கூடாரத்துக்குள்ளே போகிறாங்க. பசியார சாப்பிட்றாங்க. இன்னும் எடுத்துக்கிட்டாங்க.
இன்னொரு கூடாரத்துக்கு போகிறாங்க, அங்கேயும் ஒருத்தரும் இல்லை. அங்கேயும் விரும்பிய அளவுக்கு எடுத்து சாப்பிட்டாச்சு. இப்படி ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு ஒரு இடத்துல போய் திருப்தியாக உட்காந்தாச்சு. ஏன்னா நல்லா பரிபூர்ணமாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டனால அவங்களுக்கு பசி இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாள் இந்த நாள் அந்த இரட்சணியத்தின் நாள். ஒன்பதாம் வசனத்தில், பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனைக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்கிறார்கள். பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை பாருங்க. நாலு பேரும் குஷ்டரோகிகள், எங்கேயுமே செல்ல அரண்மனைக்கு பக்கத்தில் போக முடியாது. அந்த காலங்கள் அவங்கள ஒதுக்கி வச்சுருந்தாங்க. இப்போ இவங்க சீரியருடைய இராணுவத்துக்குள்ளே போய் அவங்க திருப்தியாக சாப்பிட்ட பிறகு நாம் மௌனமாக இருப்பது நல்லதல்ல, இந்த நற்செய்தியை சொல்ல வேண்டும். இந்த நற்செய்தியை நம்ம சமாரிய அரண்மனையில் போய் சொல்ல வேண்டும், ராஜாவிடத்தில் அறிவிக்க வேண்டும். போகிறாங்க. அங்கே போகும்போது கேட்குறாங்க, இப்படி நாங்கள் அந்த சீரிய இராணுவத்துக்குள்ளே போனோம், அங்கே யாருமே இல்லை. அந்த நற்செய்தியை அறிவிக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை ரட்சித்தது உண்மையானால் இந்த ரட்சிப்பின் நற்செய்தியை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லணும். மகதலேனா மரியாள் அதிகாலையில் போய் அந்த கண்ட காட்சியை தன்னோடு இருந்தவர்களுக்கும் அழுது கொண்டிருந்தவர்களுக்கும் அந்த உயிர்த்தெழுதலின் நற்செய்தியை அவங்க சொல்லி அநேகரை உற்சாகப்படுத்தி இருக்காங்க. இயேசு உயிரோடு இருக்கிறார் எங்க என்கிற நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவித்து அந்த சந்தோஷத்தை அவங்க அனுபவித்தாங்க. இங்கே பார்க்கும்போது இந்த நாலு குஷ்டரோகிகள் மற்றவர்களாலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் கண்ட நற்செய்தியை அரண்மனையில் போய் சொல்லி அந்த விடுதலையை பெற்றுக்கொள்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த நற்செய்தியை சொல்ல ஆயத்தமா? நீங்கள் கண்ட ரட்சிப்பை, நீங்கள் கண் உங்களுக்கு கிடைத்த சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு சொல்ல நீங்கள் ஆயத்தமாக இருக்கீங்களா? அதை செய்து கொண்டு தான் இருக்கிறீர்களா? செய்தீங்கன்னா ஸ்தோத்திரம், செய்யலைன்னா சொல்லலைன்னா இனிமேலாவது நாம் கண்ட சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்து அவர்களும் அந்த சந்தோஷத்துக்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னும் நாம் சொல்லும்போது ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அந்த பணிவிடை செய்த அந்த சிறு பெண் தன் ஆட்சியாரை பார்த்து சொல்கிறாங்க, நம்முடைய ஆண்டவன், நம்முடைய எஜமான் இந்த இந்த குஷ்டரோகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரே. இவ இவங்க மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். ஐந்து மூன்று. அவள் தன் ஆட்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றார். ஒரு நற்செய்தி, ஜஸ்ட் ஒரு ஒரு ஏரோ, இந்த இடத்துக்கு போனால் சுகம் கிடைக்கும். அவங்க கூட்டிட்டு ஒன்றும் போகலை, அந்த வழியை சொல்கிறாங்க. சமாரியாவில் ஒரு தீர்க்கதரிசி உண்டு, அங்கே போனால் நம்முடைய எஜமானுடைய குஷ்டரோகம் மாறிவிடும், அவ்வளோதான். கல்வியா கல்வாரி திருப்பீடத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். இவ்வளவும் சொன்னால் போதும். சமாரியாவுக்குள்ளே போனால் ஒரு தீர்க்கதரிசி இந்த குஷ்டரோகத்தை மாற்ற முடியும். ஒரே லைன் தான். அந்த அம்மா கூட்டிகிட்டு போகல, ஒரு வழி காட்டுறாங்க. நாமும் கூட சிலுவையில் நமக்காக மரித்த இயேசு கிறிஸ்துடைய அன்பை மற்றவர்களுக்கு நாம் சொல்லும்போது, நான் கண்ட சந்தோஷம், நான் கண்ட இன்பம், நான் கண்ட ரட்சிப்பு, எனக்கு கிடைக்க போகிற நித்திய ஜீவனை மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தில் நாம் இந்த பணியை நாம் செய்யும்போது அது பெரிய ஆசீர்வாதம். நம்ம இல்லத்திலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து, திருச்சபையிலும் சாட்சியாக இருந்து, சமுதாயத்திலும் சாட்சியாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகம் வந்திருக்கிற எங்கள் மேல் நீர் இரக்கமாயிரும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எவ்வளவு பெரியதென்பதை ஆண்டவரே நாங்கள் உணர்கிறோம். ஒரு சகோதரி மகதலேனா மரியாள் முதல் தரிசனம் கண்ட இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்க சென்றாள். பலவீனமாயிருந்த குஷ்டரோகிகள் நாலு பேர் தான் கண்ட, தான் அனுபவித்த உண்மையை அந்த அரண்மனையை ராஜாவிடத்திலே சொல்ல முற்பட்டு போனார்கள். ஒரு சின்ன அடிமை பெண், நானே கைதி போல வந்திருக்கேன், எதுக்கு எனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படி நினைக்காதபடி தன் எஜமானுக்கு ஒரு வழிகாட்டுகிறாள். சமாரியாவுக்குள்ளே போனால் அங்கே இருக்கிற தீர்க்கதரிசி இந்த வியாதியை குணப்படுத்துவார் என்று சொல்லி நாங்களும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறவர்களாக இருக்க, இரட்சிப்பின் சந்தோஷத்தை எடுத்து கூறுறவர்களாக இருக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவங்க சு அவங்களுக்கு நல்ல சுக பலனை தாரும். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். கடன் பிரச்சனையில் இருக்கிற ஜனங்களுக்கு என் இயேசு தாமே கடன் பிரச்சனைகளை மாற்றி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் போதுமானவராயிருந்து எல்லாரையும் வழி நடத்தும். அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கக்கூடிய ஒரு வாஞ்சையை தாருங்க தாவே. அது ஆத்மாவுக்கும் பலன், சரீரத்துக்கும் சுகம் என்பதை கண்டுகொள்ள கிருபை தாரும். இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.